S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி சேலம் மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம். போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
தமிழகத்தில் பாலியல் ரீதியான தொல்லைகளை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் டாஸ்மாக் ஊழலில் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் திமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏ வேல்முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்கிற அளவில் இல்லை. ஆனால் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் தினந்தோறும் நடந்தேறி வருகிறது. அதை இன்னும் மிக கடுமையாக காவல்துறை கண்காணித்து அதை ஒடுக்க வேண்டும். டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய், சில இடங்களிலே இருபது ரூபாய் வரையில் கூடுதலாக வாங்கப்படுவது என்பது அது பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய கள ஆய்விலும் என் கட்சிக்காரர்கள் நேரடியான கள ஆய்விலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தொகை தமிழ்நாடு முழுவதும் அது ஆயிரம் கோடியா, ஐயாயிரம் கோடியா, பத்தாயிரம் கோடியா என்பதை ஒரு நேர்மையான நீதியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த டாஸ்மார்க்கில் நடைபெறுகின்ற முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை தவறு இழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள்.